இன்றைக்கி வந்து ஒரு university research fellowship for PhD பண்ணுறவங்களுக்கான fund இது. இது வந்து திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது என்ன டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க, யார் யார் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ கொடுக்குறாங்க, அதை பற்றி பார்க்கலாம். முக்கியமாக வந்து PhD பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். முக்கியமாக செல்ஃபாக பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து செல்ஃபாக PhD பண்ணுறவங்க, இன்னொன்று வந்து ஃபண்டில் பண்ணுறவங்க. ஃபண்டில் பண்ணுறவங்களுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா, கவர்மெண்ட் சென்ட்ரல் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு மந்த்லி வந்து ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு FELLOWSHIP அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ செல்ஃபாக பண்ணுறவங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைக்காது. அந்த exams, national level exams clear பண்ணுறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மாதத்துக்கு 37,000 ரூபா, 42,000 ரூபா, 35,000 ரூபா, 25,000 இந்த மாதிரி அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணாதவங்களுக்கும் ஒரு சில யூனிவர்சிட்டி ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கிளியர் பண்ணாதவங்களுக்கு தான் இது. ஆக்சுவலி வந்து இது என்ன டிபார்ட்மெண்ட்ங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். Advertisement for university research fellowship position. Applications are invited for university research fellowship for PhD biochemistry. Biochemistry சப்ஜெக்டில் யாராவது நீங்கள் PhD பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த department of biochemistry, Bharathiar university, Tiruchirappalli. Okay, name of the post வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ரிசர்ச் ஃபெல்லோ. ஒரே ஒரு வேக்கன்ட் மட்டும் தான் இருக்குது. ரிசர்வேஷன் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இது யாருக்காக கொடுக்குறாங்கன்னா பிசி பேக்வர்ட் கிளாஸ் அவங்களுக்கு மட்டும்தான் இது கொடுக்குறாங்க. மற்ற கம்யூனிட்டி யாரும் அப்ளை பண்ண வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ FELLOWSHIP அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ₹5,000 per month for maximum period of PhD program. இப்போ தான் செல்ஃபாக பண்ணுறவங்களுக்கு, இப்போ நீங்கள் செல்ஃபாக PhD பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டைஃபண்டும் கிடைக்காது. ஸோ அப்படி நீங்கள் பண்ணுற பட்சத்தில் இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 5,000 ரூபா கிடைக்கும். த்ரூ அவுட் the period நீங்கள் PhD முடிக்கிற வரையும் உங்களுக்கு இந்த 5,000 ரூபா மாதம் மாதம் கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் இருக்கணும், பயோகெமிஸ்ட்ரியில் வந்து PhD பண்ணணும். அது போக எலிஜிபிலிட்டி கிரேட் கீழே போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா MSc chemistry முடிச்சிருக்கணும். Candidates who have qualified for PhD entrance examination in biochemistry conducted by Bharathidasan University as per university regulation. Actually ரீசெண்டாக வந்து இந்த PhD entrance examination நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோட முன்னாடி வீடியோவில். எல்லா யூனிவர்சிட்டிஸும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பாரதிதாசனுமே வந்து ரீசெண்டாக கண்டக்ட் பண்ணி அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதில் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்டு பயோகெமிஸ்ட்ரி எடுத்து கிளியர் பண்ணியிருக்கணும். அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ PhD என்ட்ரன்ஸுக்கு சப்ஜெக்ட் கேட்கும், அதில் வந்து நீங்கள் பயோகெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் எடுத்திருக்கணும், அதை எடுத்து நீங்கள் கிளியர் பண்ணிருக்கணும். அதை அதில் போட்டிருக்காங்க. The applicant should have at least provisionally registered for PhD program in the department of. Okay, clear பண்ண உடனே நீங்கள் யூனிவர்சிட்டியில் போய் ரெஜிஸ்டரும் பண்ணிருக்கணும். நான் PhD பண்ணிக்கிறேன், என்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. The person currently holding any other fellowship supporting the PhD program or already availed university research fellowship is not available, not eligible. அதாவது நீங்கள் ஆல்ரெடி இப்போ நேஷனல் நெட்டு, CSIR net, gate இல்லைன்னா DBT net நிறைய இருக்குது. அந்த மாதிரி NET exam, national level examination funding ஏதாவது கையில் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அதுலேருந்து ஃபண்டு வருதுன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இது ரெண்டு தான் முக்கியமான condition. All interested eligible candidates are requested to send the filled application in the form of Following documents to Dr. C. Pragalathan, okay, Professor and Head Department of Biochemistry, Bharathidasan University. By post or in person. இதில் வந்து மெயில் போடவே இல்லை. ஸோ நீங்கள் போஸ்ட்டாவோ இல்லை டைரெக்டாகவோ தான் போய் கொடுக்கணும் உங்களோட அப்ளிகேஷனை. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 27 ஆகஸ்ட்குள்ளே, அது டைம் எதுவும் மென்ஷன் பண்ணல, 27ஆம் தேதி ஆகஸ்ட்குள்ளே வந்து நீங்கள் போய் நேரடியாகவோ இல்லை போஸ்ட்லேயோ அனுப்பிடுங்க. 27ஆம் தேதிங்கிறப்ப நீங்கள் ஒரு 20ஆம் தேதி அனுப்பிடுங்க. The applications in the prescribed format along with the detailed copies of academic qualifications starting from, okay, so 10thலேருந்து உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. The candidate should submit attested copies of community certificate, பிசிக்கான community certificate or OBC certificate நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிக்கணும். PhD provisional registration letter, நீங்கள் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, ப்ரொவிஷனல் லெட்டர் ஒன்று கொடுப்பாங்க, அந்த லெட்டர் அதுலேயும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கணும். டீட்டெயில் சிவி, சிவிங்கிறது கரிக்குலம் வீட்டே ஆர் ரெஸ்யூம், உங்களோட ரெஸ்யூம் தான் கேட்டிருக்காங்க. Including details such as email ID and mobile number. அந்த சிவியில் வந்து உங்கள் இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரும் இருக்கணும், இதுதான் போட்டிருக்காங்க. ஓகே, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா இந்த ஃபார்ம் ஆஃப் டிடி, அதாவது பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வந்து டிடி எடுத்து அனுப்பணும், அதுதான் போட்டிருக்காங்க. அடுத்து no TA DA transfer and dearness allowance வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாரும் சொல்கிறது தான் காமன். ஓகே, இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதே இந்த PDF வந்து உங்களுக்கு நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த PDF வரும். இதில் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு லாஸ்ட் 2 பேஜஸ் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இது நேம் ஆஸ் பர் உங்களோட சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி நேம், உங்களோட date of birth, address for communication வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான கம்யூனிகேஷன் அட்ரஸ் அதை எழுதிக்கோங்க. இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. இங்கே தனியாகவே கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி, காண்டாக்ட் நம்பர் இங்கே போட்டிருங்க. கம்யூனிட்டி பிசி ஸ்பெஷலி என்ன கேஸ்ட்டோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. இது அட்டஸ்டட் காப்பி ஆஃப், இது நம்ம ஆல்ரெடி என்க்ளோஸ் பண்ணிடுவோம். Discipline or subject applied for, என்ன சப்ஜெக்ட் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க, மேக்ஸ் இதுலேயே போட்டிருக்கு BIO CHEMISTRY தான். ஸோ BIO CHEMISTRY போட்டுருங்க. Qualification from SSLC to the highest. இந்த காலமில் வந்து எஸ்எஸ்எல்சிலேருந்து உங்கள் highest SSLC, HSC, higher secondary 12th, அடுத்து வந்து UG under graduate, post graduate, MPhil, RP, இந்த ஆர்டரில் எழுதிக்கோங்க. எது இருக்கோ எழுதுங்க. இன்கேஸ் பிஹெச்டிக்கு இடம் இல்லை அப்படின்னா இதை கோடு போட்டு கூட எழுதுங்க. இல்லை நீங்கள் எம்ஃபில் பண்ணி பிஹெச்டி பண்ணி பத்தாது, அதனால சொல்கிறேன். போர்டு என்ன, எந்த போர்டு, எஸ்எஸ்எல்சினா ஸ்டேட் போர்டு வரும், செகண்டரி எஜுகேஷன் அந்த போர்டு வரும். இதுக்கு 12த்துக்கும் அதே தான் வரும். யூஜிக்கு உங்களோட யூனிவர்சிட்டி நேம் எழுதிருங்க. பிஜிக்கு உங்களோட எல்லாத்துக்குமே யூஜி, பிஜி, எம்ஃபில், பிஹெச்டி உங்கள் யூனிவர்சிட்டி நேம் எழுதுங்க. எந்த இயர், யூனிவர்சிட்டி நேம் இங்கே எழுதிருங்க. எத்தனை மார்க் எடுத்துருக்கிறீங்க, graduate point average or grade percentage எழுதுங்க. கிளாஸ் வந்து நான் சொன்ன மாதிரி கிளாஸுங்கன்னா நீங்கள் வந்து 12th 10thன்னு போட்டுறாதீங்க. கிளாஸுங்கிறது வந்து நீங்கள் 60% மார்க் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு டிவிஷன் இருக்குது. First division, second division, first class with distinction. இது வந்து உங்களோட மார்க் ஷீட்டில் பின்னாடியே இருக்கும். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு 60% மார்க் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு என்ன கிளாஸ் வரும், 80% மார்க் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு என்ன கிளாஸ் வரும், மார்க் ஷீட் பின்னாடி இருக்குது. அதை பார்த்தீங்கனாலே நீங்கள் இதை ஃபில் பண்ணிடலாம். ஸோ அதை பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. Details of the DD for ₹300, name of the bank. Okay, இதெல்லாம் டிடியில் நீங்கள் ஃபில் பண்ண details. Name of the bank, எந்த பேங்க்ல நீங்கள் டிடி எடுத்தீங்க, டிடி நம்பர் அண்ட் டேட் அது போட்டுருங்க. ப்ரீவியஸ் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சர் வித் டேட் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் நேம் எழுதி டேட்டை போட்டு அதுக்கப்புறம் உங்கள் சைனை போட்டுருங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, registration fee of ₹300 to be enclosed by DD drawn in favor of Bharat payable Tiruchirappalli 24. Okay, the candidate should write his name and okay. அந்த டிடியில் வந்து உங்களோட நேமும் உங்களோட அட்ரஸும் எழுதுருங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும். எல்லாம் கண்டிப்பாக உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதாவது 300 ரூவா வந்து டிடி எடுத்து பாரதிதாசன் ஃபேவர் ஆகிற மாதிரி எடுக்கணும். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படி டிடி எடுக்கிறதுன்னு நீங்கள் கமெண்ட்ல யாருன்னா டிமாண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றின டீட்டெயில் வீடியோ போடுறாங்க. The filled application should be sent to, already மேலே சொன்னதான், இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் by post or in person போய் கொடுத்துருங்க இந்த டேட்குள்ள. முடிஞ்ச அளவுக்கு பயோகெமிஸ்ட்ரி முடிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கும் இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பயாலஜிலையுமே biochemistry one of the subject தான், கெமிஸ்ட்ரிலையும் biochemistry one of the subject தான். இது பயோகெமிஸ்ட்ரி வந்து காமனாக பிஹெச்டி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு பயோகெமிஸ்ட்ரி PhD பண்ணலாம். நீங்கள் ஜுவாலஜிலையும் உங்களுக்கு biochemistry one of the subject, பாட்டனிலையும் biochemistry one of the subject. So நீங்கள் மேஜரை பற்றி எதுவும் யோசிக்க பண்ண வேண்டாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் மெயில் அனுப்பி கூட கேட்டுக்கலாம். இந்த பிஐ உங்களுக்கு இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, டாக்டர் சி பிரகலாதன், இவருக்கு நீங்கள் பை மெயில் போட்டு இந்த மாதிரி நான் வேறு கிராஸ் மேஜர் இருக்கேன், ஆனாலும் நான் பாரதிதாசனில் வந்து என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன் கேளுங்க. கேட்டுட்டு ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்க. எல்லாமே வந்து உங்களோட ரிசர்ச், உங்களோட குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லை, உங்களோட ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை பற்றி அதையும் பார்ப்பாங்க. அப்புறம் உங்களோட அகாடமிக் 10th 12th அதோட டீட்டெயில்ஸும் எல்லாம் பார்த்து தான் உங்களை வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பயோகெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி முடிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. திருச்சியில் இருக்க பசங்களுக்கு கூட இது தெரியாமல் இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. Thank you so much.